துஷார் கிட்ட கமருதீன் வந்து சண்டே எபிசோட்ல கூட விஜய் சேதுபதி வந்திருக்கும் போது கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறது பாக்குறதுக்கு நல்லாவே இல்லைங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day twenty one Vijay Sethupathi sir Sunday episode வந்துட்டு ஃபர்ஸ்ட் வினோத்துக்கு வந்து ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லி ஆரம்பிச்சாங்க. நல்லா தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சண்டைகள் தாங்க ஆரம்பிச்சது. விஜய் சேதுபதி முன்னாடியே வந்து ஒரு ஒருத்தவங்களும் சண்டை போடுறது பார்க்கும்போது எனக்கு வந்து கமல் சாரோட ஞாபகம் தான் வருது. கமல் சார் இருக்கும் போதெல்லாம் வந்து யாருமே வாயை திறக்க மாட்டாங்க, அவ்வளோ பின் ட்ராப் சைலன்ஸா இருக்கும். இந்த தடவை வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். திவாகர் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து எப்படி வந்து வினோதும் கமருதீனும் அவரை வந்து கலாய்க்கிறாங்க, வேணுன்ட்டே டார்கெட் பண்ணி திட்ட வராங்க, சண்டை போடுறாங்கன்னு சொன்னது வந்து உண்மையிலேயே கரெக்டுங்க. அவர் சொன்னது எல்லாமே வந்து விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி அவருடைய வேதனையை அவர் கரெக்டா வெளிப்படுத்தினார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ்ல ரெட் கார்டு கொடுப்பாங்களா? ரெட் கார்டு முதல்ல கமருதீன் வாங்குவாங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எவிக்ட் ஆனது ஆதிரை. எலிமினேஷன் வந்து ஆல்ரெடி பிரவீன் காந்தி போயாச்சு, அப்சரா போயாச்சு. இந்த வாரம் வந்து ஆதிரை போயிட்டாங்க. நான் கூட கமருதீன் போவாருன்னு நினைச்சேன், பட் ஆதிரை போயிட்டாங்க. வைல்ட் கார்டுல யார் யார் வராங்கன்னு சொல்லி இந்த வாரம் பார்க்கலாம்.